இப்படி பேசுறா, லூஸ் மாதிரி நடந்துக்கிறா. அட கடவுளே, பிள்ளைய ஆசையாக வாங்கி கொஞ்சிறாளா பாரு. இத்தனை கேள்வி கேட்டுட்டு அப்புறம் வரியாடா அப்படின்னா அவன் எப்படி வருவேன்? வந்தோடனே செல்லம் தங்கம் பட்டு குட்டி ஏதாவது ஒன்று சொல்லணும், கொஞ்சணும், பேசணும், அதெல்லாம் இல்லை. வரியாடா அப்படியா? அவன் வரலன்னு தான் சொல்லுவான். நீ இப்படி பிசாசு மாதிரி மூஞ்சி வச்சுட்டு பேசுனா இவகிட்ட யார் போகிறேன்பா? உடனே உன் பேரனை வச்சுக்க, என் பிள்ளைய பொம்பளை பிள்ளைய, அதனால நீ கண்டுக்க மாட்டேங்கிற, அதனால என் பிள்ளைய பார்க்க மாட்டேங்கிற, இவன் ஆம்பளை பையங்கவும் தூக்கி தூக்கி வச்சிருக்க, அப்படி இப்படின்னு பேசுகிறான். அறிவு கெட்டவ, அறிவு கெட்டவ. இவன் மட்டும் என்னைக்கும் மாறவே மாட்டா போலம்மா, மாற்றவும் முடியாது போல. என்னத்தையாவது இப்படி தான் பேசிக்கிட்டே கிடக்கும் போல. சீ. மா, என்னடா அதை வச்சுட்டு உட்காந்துருக்கியா? காலையில் போகும்போது எங்கே வச்சுட்டு உட்காந்துருக்கேன், அதே இடத்துல தான் உட்காந்துருக்கியாக்கும். என்னம்மா அழாம இருந்தானா? என்னம்மா சோகமாக இருக்க? சோகமாவும் இல்லையே, கோவமா இருக்க. நாம்மா சேட்டை எதுவும் பண்ணிட்டானே என்ன? சப்பா, ரொம்ப நாள் ஆச்சு படிப்பு எல்லாம் போயிட்டு, அதனால டச் விட்டு பண்ண மாதிரி ஆயிடுச்சுமா. என்ன பண்ணுறதுனே தெரியல. கடைசியில் பார்த்தா இன்னைக்கு போய் படிக்க போனோன்னே என்னமோ போல இருந்துச்சு. அதை விட ஃபுல் அண்ட் ஃபுல் இவன் ஞாபகம் தான், இவன் ஞாபகமாகவே இருந்துச்சு. நான் எங்கிட்ட படிக்கிறது அப்படி இப்படின்னு எப்படியோ படிச்சு எப்படியோ வந்தாச்சு. மா, இன்னைக்கு கிளாஸ் சூப்பராக போச்சு, ஆனால் சூப்பராக சொல்லித் தராங்கம்மா. எப்படியாவது படித்து பாஸ் பண்ணிடுவேன் நம்பிக்கை இருக்குது. மா, தம்பியை மட்டும் நீ தாம்மா பார்த்துக்கணும், நீ தானே என் தெய்வமே, நீ பார்த்துக்கிட்டா மட்டும் தான் நான் படிக்க போக முடியும். ஆனால் இன்னைக்கு இவன் ஞாபகம் ஃபுல்லாக இருந்துச்சுமா. அது ஒரு பக்கம் கஷ்டமாக தான் இருக்குது, இருந்தாலும் படிப்பு முக்கியம் இல்லை, படித்து வேலைக்கு போகணும்ல, முக்கியம் இல்லை, அது முக்கியம் இல்லை, அது நல்லா இருந்தால் தான் இவனை நான் பார்த்துக்கிற முடியும். அதுக்கு தான்மா. அப்புறம் ஏம்மா கோவமா இருக்க? அழாம இருந்தானா? இல்லை அழுது உன்னை சேட்டை பிடிச்சிட்டானா? ஏலே, என்னை பார்த்து சிரிச்சுட்டே இருக்கேன் பாவம், தூக்கிடுறேன், அப்புறம் அழுவான். கோவமும் இல்லை, சிரிப்பும் இல்லை, அழுவையும் இல்லை, சரியா? இந்த உன் பிள்ளை எப்படி தங்க பிள்ளை எப்படி ஏறி சோஃபால உட்காரணுமா, அழகா உட்காந்துருக்கான். என்னம்மா கோவமா அப்புறம் பேசுற? கோவம் இல்லை, அழுக இல்லை, சிரிப்பு இல்லை, அது எதுன்னு சொல்ற? சொல்லு, ஏதோ இருக்கு, ஏதோ இருக்கிறதுனால தான் நீ என்னை திட்டுற. ஒன்றும் இல்லடி, என்ன இருக்கு என்ன இருக்குன்னா ஒன்றும் இல்லை, சரியா? வேலையை போய் பாரு. மா, ஏம்மா என்னாச்சு இப்போ உனக்கு? ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிற நீ? சோனி, ஒன்றும் இல்லை, சத்யா வந்திருக்கா. சத்யாவா? எப்பமா வந்தா? எப்போ வந்தா? சொல்லவே இல்லை. பாப்பாலாம் காணும். பாப்பாவெல்லாம் தூக்கிட்டு வரல, ஆஸ்பத்திரி வந்தாலாம். அப்புறம் ஆஸ்பத்திரி நாளைக்கு போய்க்கலாம்னு அர்ஜுன் தம்பி சொன்னுச்சு. இல்லைன்னா முன்னாடியே கிளம்பியிருப்பா. ஆனால் தூங்கிட்டு இருப்பா அவளை. வந்தா இங்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டு திருப்பி வர சொன்ன ஆஸ்பத்திரிக்கு. அதாம்மா அங்கே வந்தேன்னா தூங்கிட்டு இருப்பா அவளை, இல்லைன்னா கிளம்பியிருப்பா. அப்புறம் அர்ஜுன் தம்பி ஃபோன் பண்ணி இன்னைக்கு போவேணா நாளைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிடுச்சான். அதனால போலடி, இங்கே தான் வீட்டுக்குள்ளே இருப்பா அவளை. சரி சரி, ரொம்ப சேட்டை பண்ணிட்டானோ, ஏமா கோவப்படுற? சரி வேண்டான்னு வேணா சொல்லிடு, நான் வேணா போகல, கிளாஸ் போகல, சரியா? அப்புறம் உனக்கே பிடிக்கலங்கும் போது நான் எதுக்கு கிளாஸ்லாம் போய்க்கிட்டு? ஆ சரிம்மா, நான் வேண்டாம், நான் போகல. அவையெல்லாம் ஒன்றும் பண்ணலை, நேர நேரத்துக்கு அழகாக ஊட்டி விட்டதை சாப்பிட்டுக்கிட்டான். பாலாத்தி கொடுத்தோம்னா அதை பாட்டுக்கு அழகாக குடிச்சிக்கிட்டான். அவன் பாட்டுக்கு சமத்தா அவன் பாட்டுக்கு தான் இருக்கான். அவன்லாம் ஒன்றும் எதுவும் பண்ணலை, சரியா?
சரி, அவன் ஒன்றும் பண்ணல, அப்புறம் என்ன உனக்கு என் மேலே ஏதோ ரொம்ப கோவமா இருக்க? அவனே எதுவும் சேட்டை பண்ணலைங்கிற. சத்யா அது ஒன்று டென்ஷன் பண்ணிட்டாலோ தெரியும். அவ வந்ததே ஒன்று ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு இருப்பா அப்படின்னு எனக்கு தெரியும். அதான் ஏதோ பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். என்னம்மா அப்படியா? அது என்னைக்குடி வந்து பிரச்சனை பண்ணாமல் இருந்துச்சு, இன்னைக்கு பண்ண என்னதான் சொல்ல, எது எதையாவது உங்கள்கிட்ட இருக்கும். அதை நான் உங்ககிட்ட என்னத்துக்கு சொல்கிறது? சரி விடு. ஆ மேடம், படிப்பாளி மேடம், எப்போ வந்தீங்க? ஆமாம், கிளாஸ் போறியாம்ல? என்னப்ல திடீர்னு கிளாஸ்லாம் கிளம்பிட்டேன்? ஆமாம், அப்புறம் உன்ன மாதிரி என்ன வெட்டியாக வீட்டில் இருக்க சொல்கிறியா? நீ தான் வெட்டியாக வீட்டில் இருக்கேன்னா அப்புறம் நான் போகிறது இல்லையா? நான் போய் படித்து கவர்மெண்ட் ஜாப்க்கு போகணும் மேடம், அதனால தான் நான் வேலைக்கு போகணும்னு சொல்லி போய் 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 படித்து வேலைக்கு போகலான்னு இருக்கேன். உன்ன மாதிரியெல்லாம் வெட்டியாக வீட்டில் உட்காந்துக்கிட்டு இந்த 2 அடுத்து 3 அப்படிலாம் நம்ம உட்காந்துருக்க முடியாது. போ போ போ, <laughs> போய் ஆஸ்பத்திரியில் செக்கப் பண்ணுற வழியை பாருமா. <laughs> ஓ, நக்கல் பண்ணுறீங்களோ? 2 இப்போ 3ஆ? ஒன்றை காலேஜ் படிக்க வச்சாக, என்ன இங்கே படிக்க வச்சாக? 12வது முடிச்சணும் முடிக்கலையோன்னு சொல்லி மாப்பிள்ளை வந்துடுச்சுன்னு சொல்லி கட்டி கொடுத்தாக. காணும் காலேஜ் படிக்கணும் காலேஜ் படிக்கணும் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன். யார் கேட்டா? இங்கே தான் கேட்டாலா இல்லை என் புருஷன் தான் கேட்டாரா? ஒருத்தரும் கேட்கல. என்ன என்ன ஒன்று சொல்கிற, 2 3 4ன்ட்டு போய்கிட்டு இருக்க வேண்டியதான் நக்கலு. உனக்கு என்னப்பா, பிள்ளைய பார்த்துக்கிற ஆள் இருக்கு, அதனால நீ விட்டுட்டு போவ. எனக்கு யார் இருக்கா? எங்கள் அம்மாச்சியே பாவம், அவங்களே வயசானவங்க, கொஞ்ச நேரம் அதுகளை பார்த்துக்கிட்டாவே அதுக்கு அம்மாச்சியே ஒரு வழி பண்ணிடுதுங்க. அம்மாச்சிக்கிட்ட விட்டுட்டு போக முடியும்? இல்லை எங்கள் அம்மா தான் பார்த்துக்குமா. பரவாயில்ல பரவாயில்ல, நீ படித்து நல்ல வேலைக்கு போ, அது போதும். எங்களை என் புருஷன் பார்த்துக்குவார். சத்யா, சும்மா ஜாலிக்கு பேசினேம்ல, ஏன் கோவப்பட்டுட்டியா? டென்ஷன் ஆகிட்டியா? சரி சரி, சாரி, சும்மா சொன்னேன் சரியா? அப்புறம் நீ அப்புறம் பாப்பாவெல்லாம் வச்சுட்டு எப்படி போக முடியும் சொல்லு? அம்மா அப்பா தப்பு தான், காலேஜ் படிக்க வைக்கணும் நீ சொல்லிட்டே இருந்த, அவங்க தான் படிக்க வைக்காம டக்குன்னு. ஆனால் அர்ஜுன் மாமா உனக்கு கிடைச்சிருப்பாரா? சூப்பர் ஹஸ்பண்ட் கிடைச்சிருப்பாரா? சொல்லு சொல்லு சொல்லு. அப்போ அவர் வந்தப்போ மேரேஜ் பண்ணல அப்படின்னா அர்ஜுன் மாமா மாதிரி ஒரு பர்சன் உன் லைஃப் வந்திருப்பாரா? சொல்லுப்ல, இப்போ சொல்லு, நான் கேட்குறதுக்கு வந்திருக்க மாட்டார்ல. அப்படி மேரேஜ் பண்ணதுனால தான் அவர் என்ட்ரி. அதெல்லாம் யோசி. எங்களுக்கெல்லாம் தெரியும், உங்கள் வேலையை பாருங்கள். நான் படித்து ஒரு நல்ல வேலைக்கு போயிருந்தேன் அப்படின்னா எனக்கு அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடச்சிருப்பாரு தான், இதை விட பெர்ஃபெக்டாக கிடச்சிருப்பாரு தான். அதுக்காக இவரை ஓர சொல்லாத சரியா? ஓகே தான், எனக்கு குட் ஹஸ்பண்ட் தான், இல்லைன்னு நான் சொல்லலை. இவர் மாதிரி வேறு யாரும் கிடைக்காது தான், அதை நான் ஒன்றும் சொல்லலை. சரி, அந்த நக்கல் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத சோனி. சரி அதை விடு. என்ன சொன்னா உனக்கு என்னப்பா, குழந்தை வச்சுக்க அம்மா இருக்கா? ஏன் உன் பாப்பாவெல்லாம் அம்மா பார்த்துக்கவே பார்த்துக்காதா? சொல்லு சத்யா, பாப்பாவெல்லாம் பார்த்துக்கவே பார்த்துக்காதா? அதான் அம்மா கிட்ட ஏதோ உங்களுக்கு இருக்க போல. ஏமா அதனால தான் நீ கோவமா இருக்கியா? இது தெரியாம நான் லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கேன் பாரு. அதான் அம்மா டென்ஷன் பண்ணிட்டியாப்ல ஏதோ பேசி. வந்து பார்க்குறேன் உருன்னு மூஞ்சி வச்சுட்டு இருக்கு. என்னம்மானாலும் எதுவும் சொல்லலை, ஏதுமானாலும் எதுவும் சொல்லலை. இப்போதான் புரியுது நீ தான் ஏதோ சொல்லி அம்மா அப்படி இருக்குன்னு.
சரி சரி, நான் கிளம்புறேன். அர்ஜுன் மாமா அந்த வந்துட்டேனாரு. இங்கே பாரு, வந்ததுலேருந்து ஒரு வாய் கஞ்சி குடிக்கல, சாப்பிடல, போறேன் போறேங்கிற. மத்தியானம் 3 மணி ஆக போகுதுல்ல, ஏன் சாப்பிட்டுட்டு போகக்கூடாதா? இது யார் வீடு? உன் வீடு தானடி, உன் அப்பா அம்மா வீடு தானடி. சாப்பிட்டா என்ன? நான் எப்பத்துலேருந்து சாப்பிட்றேங்கிறேன். அப்படி என்னடி என் மேலே உனக்கு கோவம்? வந்ததுலேருந்து சொல்கிறேன் சோனி, சாப்பிடு சத்யா சாப்பிடு சத்யான்னு. எனக்கு என்னன்னு தூங்குறா, எழுப்பினாலும் போ உன் வேலையை பார்த்துட்டு என்ன தெரியுங்கிறா. என்ன இதெல்லாம், தங்கச்சி தங்கச்சி பிள்ளைய பார்த்துக்கிறதுக்கு இவ்வளோ பொறாமையா? இப்படி இல்லாமல் கடுப்பாவாக? ஐயோ பிள்ளைய நான் பார்த்துக்க மாட்டேன்னு நான் சொன்னேனா? இவளை காலேஜுக்கு போக சொல்லு, பிள்ளைகளை கொண்டு வந்து வீடு ரெண்டோட மூணா நான் மூணு பிள்ளைகளை நான் பார்த்துக்கிறேன், அப்புறம் இதுக்கு நான் இருக்கிறேன் வீட்டில் வெட்டியா? இவ என்னமோ கோச்சுக்கிறா, கொண்டு வந்து இவ விட வேண்டியதானே? இப்படி எல்லாமே சொல்லி காமிச்சு ஒரு மாதிரி பேசுவாளுவ. இவளெல்லாம் என்ன சொல்றதுனே தெரியல, என்னைக்கு திருந்தவே மாட்டா போல. விடுமா, சத்யா புத்தியை பற்றி தான் உனக்கு தெரியாதுல்ல, எப்போ பாரு ஏதாவது யோசனை கற்பனை. இப்போ வந்து நீ என்னோட பிள்ளைய பார்த்துக்கிறியா, அதனால அவளுக்கு கடுப்பு, அதை இப்போ சொல்லி காமிச்சிட்டு இருக்கா. மா விடு விடு, இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. இல்லடி சோனி, இப்பன்னு இல்லை, எப்போ வா ஏதாவது ரொம்ப ஏதாவது ஒரு பஞ்சாயத்து, இதே தான் வேலையா சொல்லு, இதே தான் வேலையா அவளுக்கு.
அட சோனி, இங்கே தான் இருக்கியா? மச்சான் இங்கே அவனுமா வந்தான்? சொல்லு. டேய் குட்டி பையன், பெரியப்பாட்ட வாடா. பெரியப்பாடா? சோனி, என்ன பெரியப்பாவெல்லாம் சொல்லி வைக்கல நீ? பெரியப்பாட்டாடோன்னு உன் பையன் அப்படி பார்க்குறான். பெரியப்பா பெரியம்மா அவங்க இவங்கன்னு சொல்லி கொடு சொந்த பந்தத்தெல்லாம், சரியா? அப்போ தான் பிள்ளைங்க வரும் போகும். நீ பாட்டுக்கு எனக்கு என்ன அமைதியாக இருந்தீன்னா அதுகளுக்கெல்லாம் யார் என்னன்னு உறவு ஒன்றும் தெரியாமல் போயிடும், சரியா? இப்போ இதுலேருந்து அவங்க பெரியப்பா அவங்க பெரியம்மா எல்லாம் சொல்லி கொடுமா.
இல்லை மாமா, நாங்கள் நேத்தி வந்துட்டோமே. மாமா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா மாமா? அதை விட நான் இன்னொன்று, நான் எல்லாத்தையும் சொல்லி தான் கொடுத்துட்ருக்கேன். பெரியப்பாடா பெரியம்மாடா எல்லாம் சொல்லுவேனே. இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க, நான் சொல்லலை, அவன் பார்த்துட்டு இருக்கான் குறுக்குறுன்னு. டேய் போடா பெரியப்பாட்ட போ போ.
சரி சரி, எங்கிட்ட சொல்லி கொடுத்தா சரிதான். அப்புறம் மச்சான் எங்க? எப்போ நேற்று வந்துட்டியா நீ? சொல்லவே இல்லை. ஊருக்கு வந்தா உன் அக்காவை வாவான்னு கூப்பிட்டுட்டே இருப்ப. சத்யாவெல்லாம் ஒரு வார்த்தை கூட கூப்பிடல, என்ன அப்ப? ஆ.
இல்லை மாமா, வீட்டில் ஒரு சின்ன சண்டை. கிளாஸ் போகலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் மாமா. கொஞ்சம் அகாடமி போயிட்டு கொஞ்சம் புக்ஸ்லாம் எடுத்து கொஞ்சம் நல்லா கிளாஸ் போயிட்டு கோச்சிங் பண்ணோன்னா கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணலான்ட்டு இருக்கேன் மாமா. அதனால தான் போயிட்டுருக்கேன். ஆமாம், அதனால தான் தம்பியை கொண்டு வந்து இங்கே விட்டுட்டு போகலான்ட்டு வந்தேன். அங்கே
சோனி என்ன சொல்ற? அப்படியா? வாவ், கங்க்ராட்ஸ். எப்பயிலேருந்து இந்த முடிவு?
அங்கே அருண் அம்மா பார்த்துக்கிறேன்னு தான் சொன்னாங்க மாமா. அருண் அப்பா தான் முடியவே முடியாது, நீ பார்த்துக்க கூடாதுன்னு சொல்லி அருண் அம்மா கிட்ட ஒரே சண்டை. அதனால சரின்னு சொல்லி நாங்களே கிளம்பி வந்துட்டோம். அவங்களே பார்த்துக்க முடியாதுங்கும் போது நம்ம எதுக்கு இங்கே இருந்துக்கிட்டே அப்படின்னு சொல்லி தான் உடனே கிளம்பிட்டோம் மாமா.
ம், பர்றான் ரோசம் வந்துட்டோ.
அவர் எப்போவுமே இப்படிதான், நல்லா தான் ஒழுங்காக இருக்காரு. திடீர்னு அவளுக்கு எவருக்கு என்ன ஆகுதோ தெரியல. அந்த அம்மா எப்போவுமே கிரேட்டு தான். அருணம்மா சூப்பர் தெரியுமா? அப்புறம் இங்கே ஸ்டே பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா? அவன் மச்சான் அங்கே வருவானா இல்லை அங்கே போவானா?
அவர் இங்கே இல்லை மாமா, அவர் அங்கே தான் போறேன்ட்டார். என்னதான் இருந்தாலும் இங்கே வர்றது நல்லா இருக்காது சோனி, நீங்கள் மட்டும் இருங்க, நான் அடிக்கடி வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. மாமா போலாமா?
என்னடி உன் தங்கச்சி வந்திருக்கு போலாமாங்கிற? இல்லைன்னா வரமாட்டே பாப்பா தூக்கிட்டு வான்னு சொல்லுவ போலன்னு நினச்சிட்டு இருந்தேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, வாங்க நம்ம அங்கேயே போகலாம்.
பரவாயில்ல பரவாயில்ல அங்கேயே போகலாமா? பரவாயில்லையே, திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுத்துட்ட. ஓகே தான், சரி சரி கிளம்பு. என்ன சரியில்லையே எதுவும்? நீ என்னாச்சு, எதுவும் சண்டையா?
அவளுக்கு என்ன மாமா, ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு இருப்ப. அம்மா தம்பியை பார்த்துக்குதான், அதுக்கு வந்தோடனே இவனை மட்டும் பார்த்துக்கிறேன், என்னோட பிள்ளையில பார்த்துக்கிறியான்னு சண்டை போட்டிருக்கா. அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
ஐயோ அப்படியா? இவளுக்கு எப்போவுமே யோசனை அப்படித்தான் போகும். சோனி கோச்சுக்கிறாத என்ன?
ஆனா இதுக்கு போய் நான் கோச்சு பண்ணா என்ன? என் அக்காவை பத்தி எனக்கு தெரியாதா? என் அக்காவோட புத்தி எப்பவும் இப்படிதான் இருக்கும். இதுக்கெல்லாம் நான் கோச்சுக்கிட்டேன் என்ன மாமா ஹிருதி? அதெல்லாம் கோச்சுக்க மாட்டேன். சத்யா இருப்புல, மாமா பாப்பா ரெண்டு பேரும் தூக்கிட்டு வரட்டும், நம்ம இங்கே இருக்கலாம். அர்ஜுன் மாமா இப்ப கிளம்ப போறீங்களா என்ன? வாங்க போவோம்.
ஏ என்ன போலாம் இரு, செல்விக்கா காஃபி போட்டு குடிச்சிட்டு போலாம்.
தம்பி, அர்ஜுன் தம்பி, உங்க பொண்டாட்டி பண்றது எதுவுமே சரியில்லைப்பா, சொல்லிட்டேன். உங்ககிட்ட சொல்லணும் சொல்லணுன்ட்டு தான் இருந்தேன். வந்ததுலேருந்து ஒரு மாசமா இருக்கவ சாப்பிடக்கூடாதா? இன்ன வரைக்கும் ஒரு வாய் சாப்பிடலப்பா. வந்ததுலேருந்து சாப்பிடாம எனக்கு என்னன்னு இருக்கா. நானும் எத்தனை தடவை தான் சாப்பிட்றீ சாப்பிட்றீன்னு சொல்றது, ஒரு வாய் திங்கல. அப்படி வெறும் வயித்தோட இங்கேருந்து போலாமா என்ன? சொல்லுங்க நீங்களே, நானும் சொல்லிட்டேன்.
சாப்பிடல நீனு? ஃபோனில் கேட்டப்போ சாப்பிட்டேன் மாமா. என்ன செல்விக்கா சாப்பிடலங்கிறாக?
பசிக்கல சாப்பிடல. உங்ககிட்ட சாப்பிடலன்னு சொன்னா எப்படின்னு திட்டுவீங்கன்னு தெரியும், அதனால தான் சாப்பிடல. வாங்க போகும்போது அன்னபூர்ணால வெஜ்ஜு சாப்பிட்டுட்டு போகலாம்.
ஓ அன்னபூர்ணால மேடத்துக்கு வெஜ் வாங்கி தரணுமோ? சரிங்க மேடம், சரியா போச்சு.
ஏன் வாங்கி தர மாட்டீங்களா?
தரேன் தரேன், வாங்கி தரேன். அப்புறம் வாங்கி தரலன்னா விடுவியா என்ன? என்ன
அப்போ வாங்க வாங்கி கொடுங்க.
பார்த்தீங்களாக்கா கொழுப்ப பாருங்க. ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு சாப்பிட்டியான்னு கேட்டேன், சாப்பிட்டேன்னு சொன்னா இப்போ பாருக்கா எவ்வளோ எகத்தாளோன்னு. ஐயோ சரி சோனி, எதுவும் தப்பாக எடுத்துக்காத. உன் அக்காவை பற்றி தான் உனக்கே தெரியுமே, தப்பாக எடுத்துட்டு என்ன பண்ணுறது? பாய்டா தங்கம், பெரியப்பா கிளம்பவா? செல்விக்கா வரேன். சோனி பாய். சோனி டேய் குட்டி பையா பாய்டா. என்னடா பார்க்குற? பாய் சொல்ல மாட்டியா? சோனி பாய் சொல்லி சொல்லி கொடு.
கொஞ்ச நாள் ஆகணும் மாமா, சொல்ல தெரியாதுல்ல, கொஞ்ச நாள் அதுக்கப்புறம் அவனை சொல்லிடுவான்.
சரி சரி எல்லாம் சொல்லி கொடு. சரி சோனி அப்போ நான் கிளம்புறேன். ஒரு மேடத்துக்கு அன்னபூர்ணாவில் வாங்கி தரணுமா? வாங்கி தரலன்னா அவ்வளோதான் காலி. சரி அக்கா நான் வரேன். போடி, என்ன பார்த்துட்டு இருக்க? போ போ போகலாம்.
பார்த்தாலும் பார்த்து இவள மாதிரி ஒரு பொம்பளை பிள்ளைய நான் பார்த்ததே இல்லம்மா. இவள என் வயித்துல தான் பிறந்தாளா என்னன்னு எனக்கே சந்தேகமா இருக்கு. இவ்வளவு திமிரு பிடிச்சவளா இருக்கா. ஏண்டி, உன் பிள்ளைய பத்தி உனக்கு தெரியாதாம்மா? எப்பவும் அவ இப்படித்தானே அகராதி பிடிச்சவ. ஆமாடி சோனி, அதிசயம் பண்றாடி. எனக்கு அவ்வளவு கோவம் கோவமா வருதுடி. சரி விடு, அவ எப்பவும் இப்படித்தான். உன் பிள்ளைய வச்சிருக்கணும். அவ்வளவு கோவண்டி அவளுக்கு. அவ பிள்ளைய மட்டும் பாத்துக்கிற, என் பிள்ளை என்னைக்காவது பாத்துக்கிறியாங்கிறா, படிக்க வச்சுக்கலாங்கிறா, வைக்கலையாங்கிறா. என் அம்மாம்மா எம்புட்டு வாயடிக்குது. நான் நினைச்சு கூட பார்க்கல இது இவ்வளோ வாயடிக்கும் அப்படின்னு.